ஐ- ஐயா வணக்கம் ஐயா. இப்போ தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் மறைஞ்சிருக்காரு.
ஆ
ஸோ இது எவ்வளவு பெரிய ஒரு வெற்றிடமா இருக்கும் மக்கள் மத்தியில, இது எவ்வளவு ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவங்களை பகிர்ந்துக்கிறீங்க.
ஆ உண்மையிலேயே இன்னைக்கு காலையில இந்த செய்தி கேள்விப்பட்டதுல வந்து ரொம்ப நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். முக்கியமாக சொல்றதா இருந்தா அவர் மதுரைக்காரங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி நான் கல்லூரியில் படிக்கிற காலங்கள்ல எப்படி ரஜினி கமல் எங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஒரு பெரிய ஆதர்ச ஹீரோவோ அது மாதிரி எம்ஜிஆருக்கு பிறகு அந்த குணத்தோடையும் அந்த அந்த க வேகத்தோடையும் திரையுலகில் புகுந்த ஒரு கருப்பு எம்ஜிஆர்னே அவரை சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மையுடையவர். அதுவும் மதுரை பகுதியிலேயே அவர் இருந்துட்டு சாதாரணமாக சின்ன சில படங்கள்ல நடிச்சுட்டு பிறகு பெரிய லெவலுக்கு வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்து ஆஹ் அந்த நடிகர் சங்க தலைவராக இருந்ததோடு மட்டும் இல்லாம அது வரைக்கும் இருந்த நடிகர் சங்கத்தினுடைய அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு அவர் எடுத்துக்கிட்ட அந்த முயற்சிங்கிறது சாதாரணமானதில்லை. அத்தனை கலைஞர்களையும் சிங்கப்பூருக்கு அழைச்சிட்டு போய் அதன் மூலம் வந்த அந்த கலை நிகழ்ச்சி மூலம் பணத்தை அப்படியே அந்த கடனெல்லாம் கட்டி முடிச்சு, அதோட அவர் கட்சி ஆரம்பிக்கிற போது நான் மதுரையில இருந்தேன். அந்த தொடங்கின போது மூணு லட்சம் பேர் அந்த அந்த ஊர்வலத்துல கலந்துக்கிட்டாங்க அன்னைக்கு. அப்படிங்கிறப்ப அது உலக வரலாற்றுலேயே அப்படி ஒரு நிகழ்ச்சி இருக்குமான்னு தெரியாது.
கண்டிப்பா.
அந்த மாதிரியாக அந்த மாதிரியான ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை உருவாக்குனார், விஸ்வரூபத்தை உருவாக்குனாரு.
ஆ மதுரையில இருந்து நீங்க நீங்க ஒரு மதுரையை சார்ந்தவர், அங்க இருந்து வரும்போது சென்னைக்கு வரும்போது இருக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அந்த காலகட்டத்துல அது எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், அதை எப்படி வந்து சமாளிச்சிருப்பாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும் கேட்கும் போது?
இல்லை, உண்மையிலே அது சாதாரணமான செயலை கிடையாது. ஏன்னா மதுரையில சினிமா பார்க்க சென்னை வர்றதோ அல்லது சென்னையை சுத்தி பார்க்க வர்றதோ பெரிய விஷயம்னு நாங்கள் நினைப்போம். அதுல திரையுலகத்துக்குள்ள வந்து அதுவும் நம்ம வழக்கமா நம்ம இன்னைக்கு இது நம்ம சொன்னா ஒத்துக்கிட மாட்டாங்க, கொஞ்சம் கருப்பு நிறம் உள்ளவர்கள் உள்ள ஜெயிச்சு வர்றதுங்கிறது சாதாரணம் இல்லை. ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறகு ஆஹ் கருப்பு நிறம் உள்ள ஒரு ஹீரோ உள்ள வர்றாரு அப்படின்னு சொல்றப்ப அதுல இவருடைய உருவத்தை காட்டிலும் இவருடைய கண்ணும் இவருடைய வேகமும் தான் இவருக்கு ஒரு பெரிய கை கொடுத்ததுன்னு நம்ம சொல்லலாம். அதனால எத்தனையோ கஷ்டங்களை பட்டவர் அந்த எதிர்ப்புகளை எல்லாம் சமாளிச்சுட்டு எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு, இதுல எனக்கு மறக்க முடியாத ஒண்ணு என்னன்னா இவருடைய திருமணம். இவருடைய திருமணம் மதுரையில நடந்தது. அந்த திருமணம் நடந்த போது தமுக்கம் மைதானத்துல மூணு நாள் சாப்பாடு, யார் வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு ரசிகர்கள் வந்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. காலையில, மத்தியானம், இரவு அப்படிங்கிற மாதிரி அது ஒரு கோலாகலமான ஒரு நிகழ்வா இருந்தது. அப்படி மக்களை இருத்தவர். அதே போல அவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் அவரும் சரி இவரும் சரி, எப்படி மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து தன்னை பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் உதவி செய்யறதோட உணவு கொடுத்து அனுப்புவார்னு சொல்லுவாங்களோ, அது மாதிரி அவர் உணவு கொடுத்து அனுப்புறது, அதே போல உதவி செஞ்சது. இப்ப கூட முடியாத கலைஞர்கள் வந்து அவர் எங்களுக்கு அவ்வளவு உதவி செய்தார்னு சொல்றாங்க. அதே போல ஊமை விழிகள்ங்கிற படம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. அதுவும் அந்த காலத்துல வந்து இன்ஸ்டிடியூட்ல படிச்ச மாணவர்கள் எடுக்கிறதுனா பல பேர் ஒத்துக்கிற கூட மாட்டாங்க நடிக்கிறதுக்கு.
ம்.
ஆனா ஆஹ் ஆனா இவர் ஒத்துக்கிட்டு அதுல நடிச்சு அதுல பெரிய சாதனை புரிஞ்சாரு. அடுத்ததாக இவருக்கு பெரிய புகழை கொடுத்த படம் செல்வமணியினுடைய புலன் விசாரணை அந்த படம். அந்த அவரு அதே போல அந்த கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற அந்த ஆஹ் பேரை கேட்கிற போதே நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அந்த பிரபாகரன்கிற பேரையும் அவர் வந்து தன்னுடைய மகனுக்கு வச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. நல்ல தமிழ் உணர்வு மிக்கவர் அவரு. ஆஹ் அதே போல பின்னாடி அவரை உச்சத்துக்கு கொண்டு வந்த ஒரு படம்னு சொன்னா அது ரமணா தான். அந்த ரமணா படம் அது சண்டை காட்சிகள்ல இருந்த ஒரு வேகம், அதே மாதிரி பாடல், அவருடைய படத்தினுடைய பாடலும் ஆஹ் அவ்வளவு சிறப்பா இருக்கும். எல்லாருக்கும் உதவக்கூடிய ஒரு நல்ல மனுஷன். அவர் உடல்நலம் முடியாம போன போது உண்மையிலேயே ஒவ்வொரு நாளும் ஆஹ் அவரை பார்க்கிறப்ப நமக்கு ஒரு கலக்கம் ஏற்படும். ஒரு சிங்கத்துக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை ஏற்பட்டது. அத்தகைய பெரிய மனிதர், மதுரைக்காரர், அரசியல்ல மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்க வேண்டியவர். ஏதோ காலம் அதுக்கான சூழலை கொடுக்கல. எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்துருக்காருன்னா அது எல்லாம் சாதாரணம் இல்லை. நிறைய ஜெயிச்சு காட்டினாரு வாழ்க்கையில, சினிமாவில, அரசியல்ல. கடைசியில அவருடைய போராட்டம் எமனோட போராடுறப்ப தான் அந்த படத்துல அவன் ஜெயிச்சுட்டான் போ. அதான் நமக்கு ரொம்ப கவலையா இருக்குது.
இப்போ நம்ம இன்னைக்கு பாக்குறோம் அவரோட மறைவு செய்தி கேட்டு ரசிகர்கள் கட்சி பாகுபாடுன்ட்டு எல்லாருமே இன்னைக்கு அவருக்காக கண்ணீர் வடிச்சிட்டு இருந்த பார்க்க முடியுது. உங்களோட அந்த கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி ஐயா.
நிச்சயமா அவருடைய அவரு இந்த மார்கழி மாதத்துல அதிசயம்னு சொல்லுவோம் நம்ம. அதுல அந்த இந்த நாட்கள்ல ஒருத்தருக்கு மரணம் கிடை மரணம் கிடைக்கிறதுங்கிறது அவர் செஞ்ச புண்ணியம்பாங்க. உண்மையிலேயே அந்த புண்ணியவானுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்ம வேண்டிக்கிடுவோம். எப்போதும் நினைவுல நிற்பாரு விஜயகாந்த். நன்றி.